வணக்கம் மக்களே, welcome to SK கால்நடை தீவனம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த 8 விதமான பொருட்கள் கலக்கப்பட்ட கலப்பு தீவனம். நம்ம கிட்ட இருக்கிறதுலேயே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கான கலப்பு தீவனம்னா அந்த ஈர கலப்பு தீவனம். இது நம்ம ஸ்பெஷல்னு மென்ஷன் பண்ணுவோம். ஆக்சுவலாக இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீர் மால்ட்டு, மரவள்ளி மாவு, மக்காச்சோளம், இதனோட கூட பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தோடு, அதாவது ராகி, கம்பு, இதனோட எக்ஸ்ட்ராக்ட், இது கூட கருக்காத்தோடு, பொட்டு, தோரப்பொட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கலப்பு தீவனமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த தீவனத்தை பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம பார்சலை போடுறதுக்காக ஈரத்தை வந்து ட்ரெயின் பண்ணுவோம். அதாவது எப்படின்னா, நாங்கள் பொருளை கீழே இறக்கி போட்டு அந்த மாதிரி தான் அனுப்புவோம். ஆனால் நிறைய பேர் இந்த 350 ரூபா ஐட்டம் வந்து கேட்குறீங்க, ஏன் பார்சலில் போட மாட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அந்த 350 ரூபா ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூட்டையை நீங்கள் சாய்ச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி கசியும். அதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. லோக்கலில் நீங்கள் நேராக வண்டி எடுத்துகிட்டு வரீங்கன்னா அந்த 350 ரூபா ஐட்டம் நாங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஏற்றிட்டு இருக்கிறது கூட பார்த்திங்கன்னா அந்த நார்மல் சொல்லக்கூடிய 350 ரூபா தீவனம் தான் கஸ்டமர் ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா பார்சலில் பொறுத்த வரைக்கும் இந்த 500 ரூபா மூட்டை மட்டும் தான் நம்மளால் அனுப்ப முடியும். ஏன்னா அதை மட்டும் தான் நம்ம இந்த மாதிரி கீழே இறக்கி போட்டு ஈரப்பதத்தை குறைச்சி பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு அது ஈஸியாக எடுத்துக்கலாம். இதனோட ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் வீடியோ நான் நெக்ஸ்ட் இதில் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக இதை வந்து ஈரத்தீவனத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம